கொஞ்சம் தெரியாது என்ன என்ன இருக்குங்க வீடியோல என்ன இருக்கு transport டைம் பைடல அத செஞ்சேன்னா அது வந்து என்னு வரட்டிக வந்து பைல இருந்தே நம்ம அங்கディ அங்கடி ஓட வந்து பாக்கையൊന്നും செய்யல இந்த ஸ்கூல் பங்களிக்க சார் நான் என்ன வந்துமே இல்ல வந்து கொண்டு வந்தா நான் பூசா வந்தாரு தென இல்ல அத சின்ன வர கூடாது என்ன தேதி 18 நம்ம என்ன காலேஜ்னால இருக்குதுமே வரது நம்மட்ட இல்ல அதுக்குமே நீங்க பில் பண்ணி கொடுக்கணும் டைவீலல <laughs> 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 <laughs>

ஆ சொல்றாரு அப்ப